அனைத்து மக்களுக்கான பேருந்து இலவசம் இலவசமா போகுது நான் ஓபனா கேக்குறேன் வெளிப்படையா கேட்கிறேன் ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி பத்திரிகை செய்தி ஒண்ணு பார்த்த துணுக்க செய்தி ஒரு பஸ் ஒரு போட்டாமா ஒரு முஸ்லீம் அம்மா ஏறி இருக்கு நான் நினைக்கிற ரம்ஜான் வரப்போகுது இது நாலு மாசத்துக்கு முன்னாடி பருதா போட்டம்மா இங்கே இல்ல கர்நாடகாவில் கர்நாடகாவில் எப்படி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது என்றால் தளபதி மு க ஸ்டாலின் எப்படி பேருந்து இலவசம் சொன்னாரு அதே போல தான் அங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க பருதா போட்டம்மா ஏறி இருக்கு கண்டக்டர் எங்க போற கேட்டிருக்காரு எங்க போற கேட்கணும் கண்டக்டர் ஏன்னா நீ காசு கொடுக்க தேவையில்லை எந்த ஸ்டேஜிக்கு போறோம் எங்க போறன்னு கேட்டப்ப அந்த அம்மா எதுவும் பேசாம கைய மட்டும் ஆட்டி இருக்கு சரி அடுத்த ஸ்டேஜ்ல இறங்கும் ரெண்டு ஸ்டேஜா கண்டெக்டர் பார்த்தா திரும்ப பார்த்தா அந்த அம்மா இறங்குற மாதிரி இவர் எங்க தான் போற மறுபடியும் இப்படி கையை ஆட்டி இருக்கு கண்டக்டருக்கு இந்த அம்மா வாயை திறந்து செல்லவும் மாட்டேன் சரி கிட்ட போய் என்னதான் சொல்றன்னு துப்பட்டாவை தூக்கி பார்த்துன்னு வச்சுக்க கவுண்டமணியும் கவுதமையும் கூட்டுக்கிட்டு போய் திருமதி இருக்கு செட்டிராஜெல்லாம் துப்பட்டாவை தூக்கி பார்த்து பார்த்துட்டான் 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 கத்துன மாதிரி பிரச்சனை ஆயிருமோ கண்டக்டர் பயந்து எதுவும் பேசல கொஞ்ச நேரம் ஆயிருக்கு அந்த அம்மா இறங்கல துணிஞ்சி தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நேரா போய் துப்பட்டாவை தூக்கி இருக்கா உள்ள ஆம்பளை உட்காந்துருக்கான் கண்டக்டர் என்னன்னு கேட்டான் பொம்பளைக்கு தானே பிரி ஆம்பளைக்கு இல்லைன்னு இதை நான் நாலு மாசமா மெயின்டைன் பண்ணன்றான் நான் யதார்த்தமாக சொல்கிறேன் மகளிருக்கு பெண்களுக்கு பெண்களுக்கு பேருந்திர இலவசம் இப்படி நான் ரொம்ப வாய்வீதியே பேசுறேன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி திருச்சியில உங்களை மாதிரி கூட்டத்தில் உட்கார்ந்து இருக்கிற அம்மா திடீர்னு திருச்சி பிரியா கொடுத்தாங்க நான் பிரியா டவுன் பஸ் தானே கொடுக்குறாங்க ரூட்டு பஸ் கொடுக்கலன்னு அந்த அம்மா நான் அந்த அம்மாவை கேட்டேன் ரூட் பஸ் கொடுத்தா என்ன பண்ணுவேன்ன அது சொல்லிச்சு என் நான் சென்னையில கொடுத்துருக்கேன் வாரம் வாரம் போய் என் நான் பொண்ணு வருவேச்சு நான் நீ கவலையே டவுன் பஸ்ல தானே திருச்சியில ஒரு டவுன் பஸ் ஏறி சமயபுரத்தில் இறங்கு சமயபுரத்தில் ஒரு பஸ் ஏறி பெரம்பலூர்ல இறங்கு பெரம்பலூர்ல ஒரு பஸ் ஏறி வேப்பூர்ல தொழுதூர்ல இறங்கு தொழுதூர்ல ஒரு பஸ் ஏறி வேப்பூர்ல இறங்கு வேப்பூர்ல ஒரு பஸ் ஏறி உந்தூரிப்பேட்டை இறங்கு உளுந்தூர் பெற்ற ஒரு பஸ் ஏறி விழுப்புரத்தில் இறங்கு விழுப்புரத்தில் ஒரு பஸ் ஏறி விக்கிரவாண்டி இறங்கு விக்கிரவாண்டியில் ஒரு பஸ் ஏறி திண்டிவனம் இறங்கு திண்டிவனத்தில் ஒரு பஸ் ஏறி மருவத்தூர் இறங்கு மருவத்தூர் ஒரு பஸ் ஏறி மதுராந்தக இறங்கு மதுராந்தகத்தில் ஒரு டவுன் பஸ் ஏறி செங்கல்பட்டு இறங்கு செங்கல்பட்டு ஒரு டவுன் பஸ் ஏறி மறைமல்களை இறங்கு மறைமநகரில் ஒரு டவுன் பஸ் ஏறி கூடுவாஞ்சேரி இறங்கு குருவாஞ்சியில் ஒரு டவுன் பஸ் ஏறி தாம்பரத்தில் இறங்கு தாம்பரத்தில் இறங்கும் பொண்ணு எங்க கொடுத்துருக்கோ அந்த இடத்துக்கு ஒரு டவுன் பஸ் முடிச்சு போனேன்

தளபதி மு க கொடுத்ததை நிறைவேற்றினார் ஏற்கனவே கலைஞர் எட்டாவது வரைக்கும் பறிச்சா கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கொடுத்தார் பத்தாவது வரைக்கும் பத்தாயிரம் என்று சொன்னால் தளபதி மு க வந்தார் உங்கள் வீட்டு பெண்கள் பிளஸ் டூ முடித்து விட்டு கல்லூரியிலே படித்தால் பேருந்து இலவசம் மாதம் ஆயிர இலவசம் பெண்களுக்கு பேருந்து இலவசம் காலேஜில் படிக்க மாசம் ஆயிரம் இலவசம் நீ குழந்தை பெற்ற அந்த குழந்தைக்கு பள்ளியிலே சேர்த்தால் கால டிஃபன் இலவசம் அது மட்டும் இல்ல பள்ளிக்கூட அனுப்பினீங்கன்னா மதிய முட்டையோட சத்திரம் இலவசம் இப்படி எவ்வளவோ திட்டங்கள் அடித்து கொண்டே போகலாம் அவ்வளவு திட்டத்தை தளபதி மு க கொண்டு வந்திருக்கார் ஏற்கனவே அதிமுக ஆட்சி எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கொண்டாடுனா என்னடா பண்ணிக்க எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவுக்கு மெரினா பீச்சில் ஒரே ஒரு வளைவு ஒன்று கட்டிட்டான் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா வளைவுன்னு ஆனால் எங்கள் தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு விழா வந்தது இன்றைக்கு இந்த சென்னை மாவட்டத்துக்குட்பட்ட சைதாப்பேட்டை கிண்டியிலே செலவிலே ஒரு அதிநவீன மருத்துவமனையை தலைமை தளபதி அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு தந்தார் என்று சொன்னால் நூற்றாண்டு விழா திட்டம் கலைஞர்களை நூற்றாண்டு விழாவிலே மதுரையிலே மிகப்பெரிய நூலகம் கலைஞர்களை நூற்றாண்டு விழாவிலே எண்ணற்ற திட்டம் இப்படி எவ்வளவோ அறிவிச்சுக்கிட்டு போறோம் எல்லாமே இருக்கு சொல்றதுக்கு டைம் நான் சொல்லிட்டேன் ஆனா என்னெல்லாம் இந்த தாய்மார்கள் எங்களை ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எதிரி மாதிரியே பார்த்துச்சு ஆம்பளை பார்க்கல பொம்பளைங்களாம் என்ன என்ன எதுவும் இல்லையாச்சு எதுவும் இல்லையான்னா என்ன சொன்னீங்களே இல்லையா ஓப்பனாக வெளிப்படையாக பேசுறோம் அறிவாலயம் போனா தளபதி அவர்கள் அறிவாலயம் வரார் அமைச்சர்களை பார்த்து என்ன நல்லது கேட்டுன்னு கேட்பார் என்ன மாதிரி பேச்சாளராக பார்த்து நாடு முழுக்க போறேன் என்னையா பேசுகிறார் அப்ப வாயாலே கெட்டவன் இல்லையா அண்ணன் நம்ம ஆட்சிக்கு லேடிஸ் மத்தியில் நல்ல பேர் இல்லைன்னு ஏன் நல்ல பேர் இல்லை இல்லைன்னு ஓ பெண்களுக்குலாம் கொரோனாவில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் கொடுத்தோமா நாலாயிரம் கொடுத்தோம் ஃப்ரீ கொடுத்தோம் காலேஜில் படிக்கிறதுக்கு பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் குழந்தைக்கு காலையில் டிஃபன் கொடுத்தோமா குழந்தை கால டிபன் கொடுத்தோம் மதிய முட்டையோட சத்துணவு முட்டையோட சத்துணவு கொடுத்தோம் எல்லாமே கொடுத்து அதிருப்தி அப்படி என்னதாயா நம்ம பேல அதிருப்தி மக்கள் கேட்கிறாங்க அது எப்ப எதியான் அந்த ஆயிரம் எப்பன் கேட்கிறாங்க தளபதி கிட்ட நிதி நிலைமை சரியில்லை மத்தியில் கொடுக்கல அதை பத்தி கவலைப்படுறேன் ஓர் ஆண்டுகளுக்கு முன்னால் தளபதி மு ஸ்டாலின் அறிவித்தார் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் உரிமை தொகை வழங்கப்படும் அது உதவி தொகை அல்ல உரிமை தொகை வழங்கப்படும் என்று பெறுகிறீர்களா இல்லையா வாங்குறீங்களா இல்லையா அம்மா கிராமத்தோர் பழமொழி சொல்லுவாங்க துண்ண ஒழுத்த முன்ன வச்சு இல்லைன்னா தண்ணுவாங்க நான் என்ன கேட்குற இது ஆயிரம் ரூபா வாங்குறவங்கள விட்டுரு வாங்காளவங்க மட்டும் கை தூக்கு நான் பஞ்சாயத்து இப்படிதான் போகிறது இல்லை எதிர்மரியாத பஞ்சாயத்து தான் வாங்குகிறவங்க விட்டுனுட்டேன் ஆயிரம் பேர் இருக்கிறேன் வாங்காளவங்க கை தூக்குனுட்டேன் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் இருக்கிறேன் நீயா எம்மா மாரியாத்தா என்னதான் நான் கேட்டிக்கிட்டு திமுக நடத்துகிற கூட்டத்தில்

இப்போ ஒரு ஆயிரம் பேருக்கு மேல உக்காந்துருக்க ஆயிரம் வராதவங்க கைது ஒரு முப்பது பேர் கைது நான் யதார்த்தமா பேசி முடிக்கிறேன் இந்த ஆயிரம் பேர்ல ஒரு முப்பது பேருக்கு ஏன் வரலன்னா அதுக்கு நான் பதில் சொல்றேன் ஒரே ரேஷன் கார்டில் ரெண்டு பேர் இருக்கும் மாமியார் பேர் இருக்கும் மரும பேர் இருக்கும் ஒன்னு மாமியார் முந்திக்கிட்டு இருக்கும் இல்ல மருமக முந்திக்கிட்டு இருக்கும் இல்ல ஒரே ரேஷன் கார்டு அம்மா பேரும் பொண்ணு பேரு இருக்கும் ஒன்னு அம்மா முந்திக்கிட்டு இருக்கும் பொண்ணு முந்திக்கிட்டு இருக்கும் இவ்வளவு பிரச்சனை ஏன் என் குடும்பத்தில் நடந்த சம்பவத்தை சொல்றேன் என் குடும்பத்தில் நடந்த சம்பவம் என் கொழுந்தியா என் வீட்டுக்கு ஊர்ல இருந்து வந்திருந்தா கல்யாணம் ஆகி அவளுக்கு ரெண்டு புள்ள இருக்கு என் குழந்தையா வந்தவ கிட்ட முகம் கொடுத்தே பேசுற ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒன்னும் தப்பு தண்டான ஆளும் கிடையாது என்னம்மா முகம் கொடுத்தே பேச பேசி மாட்டேன்னு என் வீட்டுக்கு தானே பேசி உனக்கு என்ன ஆக போகுதுன்றதான் உனக்கு குறைன்னு கேட்டேன் இருந்தாலும் உங்க தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இவ்வளவு மோசத்தை பண்ணக்கூடாதுன்னா என்ன மோசம் என்ன எல்லாருக்கும் ஆயிரம் கொடுக்கிறார் எனக்கு ஆயிரம் வரல நீ எங்கள் அக்கா வீட்டுக்காரு கட்சியில் கொள்கை மரப்பு இணைய செய்கிறாருன்னு பெரிய பேச்சார் முன்னால் எம்எல்ஏ தமிழ்நாடு முழுங்க பேசிக்கிட்டு வரேன் எங்கள் அக்காவுக்கும் உனக்கும் கலைஞர் தான் வந்து கல்யாணத்தே பண்ணார் அப்படிப்பட்ட சொந்தத்தில் இருக்கிற எனக்கு ஆயிரம் ஆசை வரல நான் என்ன பாவம் பண்ண எனக்கு ஆயிரம் வரலன்னா கூட பரவாயில்ல என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரி ஏறி எம்யாக்காரி ஏர் என் ஏ கிடை செய்கிறார் முண்டாட்டி அவன் ஆயிரத்தை வாங்குற அந்த அம்மா ஆயிரத்தை வாங்கிட்டு சும்மா போகல என்ன பார்த்து நக்கலா ஒரு சிரிப்பு சிரிக்கிற பார்த்தா சிரிப்புறான் தூக்கு போட்டு தொங்கலாமான்னு தொங்கலாமா எனக்கு ஆயிரம் ரூபாய் வரல நியாயமானு என் குழந்தையா கேட்டா நான் நியாயமா கேட்டேன் உன்னுடைய கோபம் நியாயம்தான் இதுல ஒன்னும் தப்பே கிடையாது நீ என்ன வேலை செய்யற என் நான் டீச்சர்னா அடுத்து கேட்ட எவ்வளவு சம்பளம் வாங்குறேன்னு அந்த பிடிப்பு போவன்னா இந்த அரசு ஊழியர்லாம் யாரையாவது பார்த்து சம்பளம் எவ்வளவு கேட்ட ஒரு வசனம் ஒண்ணு வச்சிருப்பாங்க புடிப்பு போவன்னுவாங்க நீ பத்து லட்சம் இருபது லட்சம் லோன் போட்டு வாங்கிடுவ அதுல என்ன புடிப்பு போவ நொட்டுது ஒழுங்கா சொல்லி என்ன சம்பளம் எல்லாம் ஒன்னு அஞ்சு வாங்குறேன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் குழந்தையா அப்போதான் என் குழந்தையாட்ட சொன்ன உனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்க ஏற்பாடு பண்ணுறேன் நான் சொல்கிறது சீரியான்னு என்னன்னா உன் டீச்சர் வேலையை ரிசைன் பண்ணு உனக்கு மாதம் ஆயிரம் ரூபா கிடைக்க வாங்கி தரேன்னு அவ கேட்டால் உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சு போச்சான்னா ஏன்ன மாதம் ஆயிரத்துக்காக யாராவது டீச்சர் வேலை ஒரு லட்சம் ரூபா சம்பளத்துக்கு நான் என்ன கேட்குறேன் பெண்களுக்கு உரிமை தொகை என்று வழங்குகிறோமே இன்னைக்கு கலெக்டர் பெண்களாக இருக்கிறார்கள் கலெக்டருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியுமா ஒரு போலீஸ் எஸ்பி பெண்ணாக இருக்கிறார் அந்த பெண்ணுக்கு ஆயிரம் கொடுக்க முடியுமா ஒரு தாசில்தார் பெண்ணாக இருக்கிறார் அந்த பெண்ணுக்கு ஆயிரம் கொடுக்க முடியுமா இருந்தாலும் ஒரு சில மனம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல என்னுடைய பேச்சிலே நான் காம்ப்ரமைஸ் பண்றேன் பத்து வீடு வச்சு வாடகை இருப்பாங்க வாடகைக்கு குடியிருக்கிறவங்க ஆயிரம் வாங்கலாம் பத்து வீட்டை வாடகைக்கு ஆயிரம் ரூபாய் நிலம் வச்சு விவசாயம் ஒருத்திருப்பாங்க அந்த நிலத்துல வேலை செய்யறவங்க மாசம் ஆயிரம் வாங்கலாம் அந்த இருபது ஏக்கர் நிலத்துக்கு சொந்த பண்ணையார் பண்ணையார் எனக்கு ஆயிரம் கிடைக்கலாம் என்ன நியாயம் பசிச்சவங்களுக்கு ஏழை எளியப்பட்டவர்களுக்கு ஒரு தயிர் சோறோ எலுபட்சோரோ புளி சோறோம் கொடுக்குறேன்னா மூணு வேலை மூக்க பிடிக்க சாப்பிட்றவங்க எனக்கு அந்த தயிர் சோறுன்னு கேட்டா என்ன நியாயம் இருந்தாலும் எதார்த்தத்தை சொல்லிடுறேன் நம்ம மக்களுடைய மனநிலை எப்படின்னா ஒருத்தர் சாக்லேட் கொடுத்துருக்கான் ஒரு பெரிய மனுஷன் கையை பிடிச்சு என்னப்பா விசேஷம் கேட்டிருக்காரு எங்க அண்ணனுக்கு ஒரு கோடி நாட்டு சீட்டு வந்திருக்கான் அதுக்காக கொடுக்குற சாக்லேட் இருக்கான் ஆஹா அண்ணன் தம்பி பாசன்னா இப்படி தாண்டா இருக்கணும் ஒன்னனுக்கு ஒரு ஓடி லாட்டரி சீட் வந்ததுக்கு நீ ஊர் முழுக்க சாக்லேட் தெரியும் நினைச்சா பெருமையா இருந்தானா அவன் கையை உதட்டி சொன்னானா நான் அதுக்காக கொடுக்கலங்க உளுந்த லாட்டரி சீட்டை எங்க அண்ணன் நேத்தே தொலைச்சிட்டானா அதனால கொடுக்கறது ஆக அந்த மாதிரி உலகம் பக்கத்து வீட்டுக்காரங்க ஆயிரம் ரூபாய் வாங்குறப்ப அடுத்து ஒன்று கிடைக்கலாம் மனது வருத்தப்படுகிறார் என்று தளபதி இடத்தில் சொன்னபொழுது தளபதி மு ஸ்டாலின் இந்த பட்ஜெட்டிலே அறிவித்து விட்டார் வர்கள் பெயரை அவர்களுக்கும் அவர்களுக்கு வழங்கப்படும் இப்படி எவ்வளவோ நாங்க பண்றோம் எங்களை படாத பாடுபடுத்துற பணத்தை கொடுக்க ரிலீஸ் பண்ண மாட்டான் எடுபடி எடப்பாடி பழனிசாமி இருந்தப்போ ஜெயலலிதா படத்தை திறக்க சட்டமன்றத்துக்கே வர மாட்டேன்ட்டான் டெல்லியிலிருந்து எவனா இருந்தாலும் ஆட்சியிலே இருக்கிறப்ப அவங்களை மதிக்கல ஆனால் ஆட்சியிலே இல்லாத போது இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை மத்திய அரசாங்கம் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது கூட்டணி வைத்து உங்க இடத்துல வாக்கு வாங்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள் என்றால் கிராமப்புறத்திலே வேலை செய்யக்கூடிய நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே வேலை செய்யக்கூடிய தாய்மார்களுக்கு ஆறு மாதமாக நூறு ரூபாயை நூறு நாள் வேலை நிறுத்தி இருப்பதை போல இன்றைக்கு மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தளபதி மு க ஸ்டாலின் வழங்கக்கூடிய மாதம் நிறுத்த மாட்டாரா கெட்ட பேர் வாங்க மாட்டாரா என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள் எங்கள் தளபதி சொல்லிவிட்டார் எவ்வளவு நிதி நீங்கள் கொடுத்தாலும் மும்மொழிக்குள் ஏற்றுக்கொள்ள முடியாது தொகுதி வரையை ஏற்றுக்கொள்ள முடியாது எங்கள் மக்களுக்கு செய்யக்கூடிய திட்டங்களை என்னால் தடுத்து நிறுத்த முடியாது என்று பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த இந்த கட்சியை குறை சொல்லக்கூடியவர் நேற்று நேத்து பேஞ்ச இன்னைக்கு முளைச்ச காலம் சினிமாவில் இவ்வளவு நாள் நடிச்சுட்டு எங்களை பார்த்து போய் மழையில நடிக்காதான் ஒருத்தன் இன்னும் ஒருத்தன் கற்பழிக்கிறதுன்னே கட்சி ஆரம்பிச்சு வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வர்றவன் நான் இந்த ஆட்சி ஆயிடுச்சிருவான்றான் இன்னொரு பக்கம் பார்த்தா லேகி அமைக்கிறோம் மாதிரி இந்த அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா லேகி அமைப்பான்ல இங்க பாருங்க சார் இந்த மருந்த தாண்டு இந்த கலக்கு கலக்கு உள்ள போட்டு வெளியே வந்தீங்கன்னா பாரு இங்க பாருங்கன்னா அந்த ஆட்சியில இப்படி இப்படின்னு அவன் பண்ணிட்டு இருக்கான் இவன் இவனா டெபாசிட் வாங்க போறானா தேர போறானா இவன் பேரெல்லாம் நான் சொல்லாததற்கு காரணம் இவர்களுக்கு விளம்பரத்தை நான் தேடக்கூடாது

இவெல்லாம் முதலமைச்சராக வரக்கூடியவன ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன் ஒருத்தன் தென்னையில் உட்காந்துருக்கலாம் இருக்கலம்மா இதோட முடிச்சிடுறேன் ஒருத்தன் தெருவில் போனான் தென்னையில் உட்காந்துருக்கோம் தெருவில் போறவனை பார்த்து எங்கே போயிட்டு எங்க எங்கே போகிறேன்னா எங்கள் மாமனார் வீட்டுக்கு போகிறன்னா என்ன விசேஷம்னு கேட்டான் எங்கள் கிட்ட போய் காசு வாங்கிட்டு வந்து நான் நிலம் வாங்கலான்னு இருக்கிறேன்மா நிலம் வாங்கி என்ன பண்ண போறேன்னா பசுமையா பயிர் வச்சு உழ போறன்னா யார் தெருவில் போனவன் உடனே வீட்டில் உட்காந்துருந்தவன் சொன்னா நானும் எங்க மாமனார் வீட்டுக்கு போக போறேன்னா தெருவில் கேட்டான் திண்ணையில் உட்காந்தவனே நீ ஏண்டா போறன்னா நானும் போய் எங்க மாமனார் கிட்ட பணம் வாங்க போறேன்னா நீ பணம் வாங்கி என்ன பண்ண போறனா நான் மாடு வாங்கி நீ செறிப்பா பயிர் வச்சா அந்த நிலத்துல விட்டு மேய்க்க போறான் இவனுக்கு கோபம் வந்துருச்சு என் நிலத்துல உன் மாட்டை விட்டு மேய்ச்சா உன் மாட்டு காலை நான் வெட்டு வரணும் அவன் என்ன சொன்னா என் காலை நீ வெட்டுவனா நான் உன்னை வெட்டு ரெண்டு பேருக்கு தகராறு சட்டையை பிடிச்சு உருள்றான் தெருவில் போன அண்ணன் மாசு மாதிரி பெரிய மனுஷன் நிறுத்தி என்னடா தகராறுனாங்க என் நிலத்துல மாட்டை விட்டு மேய பண்ணாதான் தகராறு நீ ஏண்டா மாட்டை விட்டு மேற்பட அவனே ஏன்டா கேட்டான் என் மாட்டு காலவங்க விட்டு வண்ணா அதான் தகராறு சரி அது இருக்கட்டும் நிலம் எங்கடா இனிமே தான் வாங்கணும் மாடு எங்கடா இனிமே தான் வாங்கணும் மாடே இல்லாதவன் நிலமே இல்லாதவன் சட்டையை பிடிச்சிக்கிட்டு சண்டையை சண்டையை போட்ட மாதிரி கட்சியே இல்லாதவன் கிளையே இல்லாதவன் அமைப்பே இல்லாதவன் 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 ஓட்டே அடுத்து ஆட்சி கொள்வோம் என்று சொன்னால் அதை நம்புவதற்கு மக்கள் தயாராக இல்லை நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிற தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர்ந்திட அவரது பிறந்த நாளில் நாம் சபதம் ஏற்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி தெய்வத்தை உடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்